நடிகர் வடிவேலு மாமன்னன் படத்துக்கு பிறகு ஃபஹத் ஃபாசில் நடிச்சிட்டு வரக்கூடிய மாரிசன் படத்துலையும் சுந்தர் சியோடைய நகைச்சுவை திரைப்படம் ஒன்றுலையும் நடிச்சிட்டு வராரு. red card பிரச்சனை, நீதிமன்றம் பிரச்சனைன்னு பலவற்றில் சிக்கி கொண்டிருந்த நடிகர் வடிவேலு தற்போதுதான் அதுல இருந்து மீண்டு படத்துல கவனம் செலுத்திட்டு நடிச்சிட்டு வராரு. அதுக்குள்ள சொந்த ஊர்ல குலதெய்வ கோயில பிரச்சனையில சிக்கி சொந்த ஊர் மக்களுடைய வெறுப்புக்கு ஆளாகியிருக்காரு. நடிகர் வடிவேலுடைய சொந்த ஊர் மதுரையா இருந்தாலும் அவருடைய குலதெய்வம் ராமநாதபுரத்துல இருக்கக்கூடிய திருவேட்டை உடைய ஐயனார் கோவில் தான். இந்த கோவில்ல ஆண்டுதோறும் நடைபெறக்கூடிய திருவிழாவுல வடிவேலு தன்னுடைய குடும்பத்தோட கலந்துக்கிறது வழக்கம்னு சொல்லப்படுது. மேலும் கோவிலினுடைய விரிவாக்கம், பிற பணிகள், அன்னதானம் போன்றவற்றுக்கும் வடிவேலு உதவி செஞ்சதுனால கோவில்ல எடுக்கப்படக்கூடிய முடிவுகள் பத்தியும் இவர்கிட்ட ஊர் மக்கள் கலந்து ஆலோசனை செஞ்சு எடுத்துட்டு வராங்க. இந்த நிலையில இந்த கோயிலை ஊர் மக்களே நிர்வகித்து வந்த நிலையில வடிவேலுக்கு நெருக்கமான பாக்கியராஜுங்கிறவரு தனக்கு சொந்தமா ஆக்கிக்கொள்ள முயற்சி செய்யறதா அந்த கிராம மக்கள் குற்றம் சாட்டி வந்துகிட்டு இருக்காங்க. இத்தனை வருஷமா இந்த கோவிலை ஊர் மக்களே நிர்வகிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா தற்போது வடிவேலு பரம்பரை அறங்காவலருங்கிற ஒரு பொறுப்பை ஊர் மக்களுடைய ஆலோசனையை பெறாம உருவாக்கி இருக்கிறதாவும் இந்த பொறுப்பு பாக்கியராஜ் என்பவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதாவும் ஊர் மக்கள் குற்றம் சாட்டி வந்துகிட்டு இருக்காங்க. மேலும் காட்டு பரமக்குடி கிராம மக்கள் மற்றும் குலதெய்வ குடிமக்கள் கோவில் முன்னாடி ஒன்று கூடி நடிகர் வடிவேலுக்கு எதிராக கோஷமிட்டு போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இது பத்தி வடிவேலுனுடைய ஆதரவாளர்னு சொல்லப்படக்கூடிய பாக்கியராஜ் சொல்லும்போது, கோவிலை கைப்பற்ற யாருமே முயற்சிக்கவே இல்லை. இதை பத்தி வெளியூர்காரர்கள் சிலர் வடிவேலு அண்ணன் மேல என் மேலையும் வீண் பழிய சுமத்துறாங்க. இது பத்தி காவல்துறையில புகார் அளிக்கப்பட்டிருக்குன்னும் இந்த கோவில் விவகாரம் தொடர்பா நீதிமன்றத்திலையும் வழக்கு தொடரப்பட்டிருக்கிறதாவும் அவர் தெரிவிச்சிருக்காரு. வடிவேலு சுற்றி ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நிலையில குலதெய்வம் விவகாரத்துல சிக்கி சொந்த ஊர் மக்களினுடைய எதிர்ப்புக்கும் ஆளாகி இருக்காரு வடிவேலு.